Hello everyone, this is Doctor Vembuli Varadaraj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட traditionalfood ஐட்டம்ஸை வச்சு எப்படி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுனால நமக்கும் நம்மளோட குழந்தைகளுக்கும் பல்வேறு தரப்பட்ட நோய்கள் வராமல் நம்ம தடுக்கலாம். ஸோ வாங்க, நம்மளோட ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸில் டே ஒனில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்க்கலாம்.
ஸோ டே ஒன் பிரேக்ஃபாஸ்ட்டில் ரெண்டு millet idli with groundnut chutney and hundred gram அளவு வெஜ் சாலட் எடுத்திருக்கேன்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோட ஹை ப்ரோட்டீன் வெஜ் சாலட். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட five six types of legumes, அதாவது கொட்டை வகைகள் இருக்குது. பட்டாணி, கருப்பு மூக்கடலை, இந்த மாதிரி ஃபைவ் சிக்ஸ் டைப்ஸ் இருக்குது. இதை வந்து ஓவர் நைட்டே நான் சோக் பண்ணி பாயில் பண்ணி அது கூட இந்த வெஜ் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் grated carrot and cucumber and onion. Onion பார்த்தீங்கன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா பிள்ளைங்க எடுத்து போட்டுருவாங்க. அதனால நான் இதில் வந்து கிரேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதுதான் என்னோட morning protein rich veg salad. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து millet idli. So millet idli, அதுக்கப்புறம் இது கிரவுண்ட்நட் சட்னி. ஸோ மில்லட் இட்லி சாப்பிட்றப்ப, நீங்கள் நார்மல் ஒயிட் இட்லி சாப்பிட்றப்ப உங்களோட குளுக்கோஸ் லெவல் வந்து சீக்கிரமாக ஸ்பைக் ஆகும். ஆனால் மில்லட் இட்லி பார்த்தீங்கன்னா இதோட ஜிஐ வேல்யூ ரொம்ப கம்மி, அதாவது லெஸ் தென் டுவெல் தான். ஸோ உங்களோட குளுக்கோஸ் லெவல் வந்து கண்டிப்பாக உயரவே உயராது இந்த மில்லட் இட்லி சாப்பிட்றப்ப. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு கிரவுண்ட்நட் சட்னி எடுத்திருக்கேன். ஸோ நிறைய பேர் என்ன மிஸ் அண்டர்ஸ்டூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வேர்க்கடலையில் வந்து கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய இந்த ரூமர்ஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு, அதாவது நம்மளோட பாடிக்கு தேவையான நல்ல கொழுப்பு தான் அதிகமாக இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்மளோட குழந்தைகளுக்கு, நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. நம்மளோட ஹார்ட்டுக்கு கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணும். எதுவுமே நம்ம வந்து அளவாக சாப்பிட்டா நமக்கு நல்லது தான். ஸோ இதுதான் என்னோட பிரேக்ஃபாஸ்ட்.
ஸோ நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கெலோரிஸ்குள்ளவே நல்ல ஒரு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன் இது.
ஸோ உங்களோட டேவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரோட்டீன் ரிச் சாலடோட ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களோட டே பார்த்தீங்கன்னா ஃபுல் டே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி பசிக்காது. ஹோல் டே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. பட் நீங்கள் கார்போஹைட்ரேட் நிறைய சாப்பிட்டீங்கன்னா அது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிட்டு உங்களுக்கு சீக்கிரமாக பசிக்க ஆரம்பிச்சிடும்.
ஸோ ப்ரோட்டீன் ரிச் ஃபுட், அதாவது புரதச்சத்து நிறைந்த உணவுகளை நம்ம காலையில் எடுத்துக்கிறப்ப நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதில் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா it controls appetite. அப்படின்னா நமக்கு அதிகமாக பசிக்காது. ஸோ நமக்கு ஃபுட் கிரேவிங் இல்லாட்டி நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம். அதனால நமக்கு வெயிட் போடாது, நம்மளோட வெயிட்டும் பேலன்ஸ்டாக மெயின்டைன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெயின் ஆக்டிவிட்டி, நமக்கு மட்டும் இல்லை நம்மளோட குழந்தைகளுக்கும் பிரெயின் ஆக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த புரதச்சத்து நிறைந்த உணவுகள் நம்மளோட சுகர் லெவலை பேலன்ஸ்டாக காலையிலேருந்து நைட் வரைக்கும் மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்டெஸ்டைன், அதாவது சிறுகுடல் வந்து கால்சியம் அப்சார்ப்ஷனை வந்து இது இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ நல்ல புரதச்சத்து இயற்கையாக நிறைந்திருக்கிற உணவுப் பொருட்களை வாங்கி வீட்டிலேயே சமைத்து நல்லா சாப்பிட்டு, நல்லதையே சாப்பிட்டு எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்கள். Thank you for வாட்சிங்.